அஸ்ஸலாமு அலைக்கும், welcome to F M Samayal. Hello friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைய ஸ்பெஷல் தேன் மாதிரி உள்ள ஒரு மீன் குழம்பு. தேன் மாதிரிங்கிறாங்களே, தேனை ஊற்றி செய்கிறாங்களோன்னு நினைக்காதீங்க. தேன் மாதிரி அவ்வளோ டேஸ்ட்டாக சூப்பராக இருக்கும். அதுக்கு தான் தேன் மாதிரி மீன் குழம்புங்கிறேன். செய்முறையை பார்த்துருவோம். அடுப்பு ஆன் பண்ணி ஒரு கடாய் வச்சுருக்கேன். நல்லெண்ணெய் நாலு டீஸ்பூன் விட்டுருக்கேன். வடகம் வந்து கொஞ்சமாக போட்டுக்கோங்க. எப்போதுமே மீன் குழம்புக்கு வடகம் போட்டு தாளித்தா சூப்பராக இருக்கும். கருவேப்பிலை போட்டு இடிச்சிட்டு ஒரு ஆறு பல் பூண்டு வந்து போட்டிருக்கேன். ஒரு வெங்காயமும் ஒரு நான் என்கிட்ட வந்து பெரிய வெங்காயம் தான் இருந்துச்சு, சின்ன வெங்காயமாக இருந்தால் இன்னும் நல்லாயிருக்கும். ஒரு பெரிய வெங்காயம் எடுத்து ஒரு பச்சை மிளகா போட்டு கொர கொரப்பாக அரைச்சி அந்த விழுதியும் சேர்த்துருக்கேன். ரெண்டு பச்சை மிளகாய் இதோட சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு ஒரு மிளகாய்த்தூள் வந்து ஒரு டீஸ்பூன் சேர்த்துக்கோங்க. ஃபஸ்ட்டு சேர்க்கும் போது அந்த டேஸ்ட் வந்து நல்லா வந்து அந்த கலரும் வந்து சூப்பராக இருக்கும் மீன் குழம்புக்கு. ஒரு மிளகாய்த்தூள் ஒரு டீஸ்பூன் சேர்த்துட்டு நல்லா வந்து வதக்கி விடுங்க. வதக்கி விட்டுட்டு பிறகு வந்து புளி வந்து லெமன் சைஸ் எடுத்து ஒரு தக்காளி வந்து எடுத்து அந்த புளி தண்ணியிலேயே போட்டு நல்லா கையாலேயே கரைச்சிக்கின்னு, நீங்கள் வந்து புளி வந்து சில புளி வந்து ரொம்ப புளிப்பாக இருக்கும், சில புளி இனிச்சிக்கிட்டு புளிப்பாக இருக்கும். அதுக்கு தகுந்த மாதிரி புளி சேர்த்துக்கங்க. தக்காளி வந்து ரெண்டு பெரிய தக்காளியாக எடுத்துக்கணும். நீங்கள் மீடியமாக இருந்தாலும் எடுத்துக்கங்க. நல்லா நல்லா கொஞ்சம் பெரிய தக்காளியாக இருந்தால் நல்லாயிருக்கும் மீன் குழம்புக்கு. நல்லா இதை கரைச்சி வடிகட்டி எடுத்து வச்சுக்கிட்டேன். இப்போ இந்த புளி தண்ணியை சேர்த்துருவோம். சேர்த்துட்டு அடுத்தது மிளகாய்த்தூளை இதோட வந்து மிளகாய்த்தூளையும் சேர்த்துருவோம். ஃபஸ்ட்டு ஒரு மிளகாய்த்தூள் ஒரு டீஸ்பூன் சேர்த்துருக்கேன். மொத்தம் மூணு டீஸ்பூன். இப்போ ரெண்டு டீஸ்பூன் மிளகாய்த்தூள் சேர்க்குறேன். மல்லித்தூள் வந்து மிளகு ஜீரகம் போட்டு தான் அரைச்சி வச்சுருவோம். நீங்கள் வந்து தனித்தனியாக இருந்தால் தனித்தனியாக சேர்த்துக்கங்க. மல்லித்தூள் வந்து ஒரு நாலு டீஸ்பூன் சேர்த்துருக்கேன். அரை டீஸ்பூன் வந்து மஞ்சத்தூள் சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு இதை நல்லா வந்து கலந்து விடுங்க. கலந்து விட்டுட்டு நல்லா கொதிக்க விடணும். இதை இந்த பச்சை சுமல்லாம் போகணும். இந்த புளி அந்த மசாலாவோட பச்சை சுமல்லாம் போகணும். சூப்பராக இருக்குங்க. இதுமாரி செய்து பாருங்கள். நீங்கள் வந்து காரம் வந்து கூடுதலாக இருந்துச்சுன்னா த அதுக்கு நீங்கள் எவ்வளோ காரம் சாப்பிடுவீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி காரம் போட்டுக்கோங்க. உப்பு தேவையான அளவு போட்டு கொதிக்க விடுவோம். கொதி வந்தவுடனே பிறகு வந்து அரை மூடி தேங்காவும் ஒரு தக்காளியும் பேஸ்ட்டாக அரைச்சி வச்சுருக்கேன். அந்த விழுதையும் இதோடு சேர்த்துப்போம். நல்லா கொதி வந்துருச்சு. இப்போ தேங்காவையும் தக்காளி பேஸ்ட்டையும் நல்லா வந்து இந்த நல்லா கொதி வந்த அந்த குழம்போட சேர்த்துப்போம். நல்லா கலந்து விடுங்க. இது நல்லா கொதிக்க விட்டு தான் நம்ம வந்து மீனை எடுத்து போட போகிறோம். பண்ணா மீன் வாங்கிட்டு வந்திருக்கோம். அது தலைப்பகுதியும் வால் பகுதியும் தான் இப்போ சேர்க்க போகிறேன். மற்றது வந்து மீனை வந்து வறுக்கிறதுக்கு நான் எப்போதுமே எடுத்து வச்சுருவேன். இப்போ நல்லா கொதி வரட்டும். கலந்து விட்டுட்டு மூடி போட்டு மூடிடுவோம். கொதி வந்தோடனே மீனை எடுத்து போட வேண்டியது தான். ஏன்னா ஃபஸ்ட்டே நம்ம போடும்போது சில மீன் வந்து கரைஞ்சிரும். அதனால் வந்து கொதிக்க விட்டு போடுறது ரொம்ப நல்லது. இது ஒரு மூடி போட்டு மூடிட்டு கொதி வந்தோடனே மீன் மீனை எடுத்து போட்டுடுவோம்.
இப்போ மீனை வந்து இது நல்லா கொதி வந்துருச்சு, கலந்து விடுங்க. கலந்து விட்டுட்டு உப்பு காரம் புளிப்புலாம் செக் பண்ணிக்கோங்க. செக் பண்ணிவிட்டு மீனை எடுத்து போட்டுடுவோம். ஒன்று ஒன்றா எடுத்து போடுங்க. நல்லா போட்டுட்டு ஒரு கருவேப்பிலையை வந்து கொத்தாக ரெண்டு கருவேப்பிலை கொத்தாக வந்து போட்டுட்டா அந்த கம கமன்னு வாசனையாக மீன் குழம்புக்கு நல்லாயிருக்கும். நம்ம வந்து கருவேப்பிலை தனியாக போடுறதோட உருவி போடுறதோட நம்ம கொத்தாக காம்போடு போடும்போது வாசனை வந்து சூப்பராக இருக்கும், டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். இது வந்து செனைன்னு சொல்லுவாங்க. மீனோட பண்ணா மீனில் செனை இருந்துச்சு. எனக்கு ரொம்ப பிடிக்கும் அந்த குழம்புல போட்டு சாப்பிடும்போது. அது மாதிரி வறுத்தாலும் எனக்கு ரொம்ப பிடிக்கும். அது மாதிரி குழம்புல போட்டு செய்யும்போது எனக்கு ரொம்ப பிடிக்கும் அந்த செனை. நீங்களாம் என்ன செய்ய சொல்லுவீங்க? செனைன்னு தான் நாங்கள் சொல்லுவோம். அந்த கருவேப்பிலை கொத்தும் காம்போடு போட்டுட்டேன். கமெண்டில் சொல்லுங்கள். மூடி போட்டு மூடி ஒரு கொதி விட்டு நம்ம அடுப்பை ஆஃப் பண்ண வேண்டியது தான். ரொம்ப கொதிக்க விட்டால் மீன் கரைஞ்சிடும், கடுத்தா மாதிரியும் ஆகிடும், குழம்பு நல்லா இருக்காது. நல்லா கொதி ஒரு கொதி வந்து நம்ம அடுப்பை ஆஃப் பண்ண வேண்டியது தான். சூப்பரான மீன் குழம்பு, தேன் மீன் குழம்பு ரெடி ஆகிடுச்சி. லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். அடுத்த சூப்பரான ரெசிபியுடன் உங்களை சந்திக்கிறேன். Thank you for வாட்சிங். Bye bye.